இனிய வணக்கம். மனிதன் என்றால் அகம்பாவம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருக்கக்கூடாது. எனக்கு மட்டுமே அனைத்தும் தெரியும், வேறு யாருக்கும் எதுவும் தெரியாது என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்ற வகையிலே ஒவ்வொரு வருடமும் ஒரு திறமை இருக்கும் என்ற எண்ணம் வர வேண்டும். அதை போன்ற எண்ணத்தில் உள்ளவர்களால் மட்டுமே வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். இது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, பெரிய அறிஞர்கள் கூட வந்து இதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. தன்னடக்கம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, அடுத்தது வந்து அடுத்தவங்களை ஏமாத்துற புத்தி இருக்கக்கூடாது. நம்மகிட்ட சொன்ன மாதிரி நம்ம தான் அறிவாளி, பாக்கி பேரெல்லாம் எதுக்கு இருக்கிறவங்கெல்லாம் முட்டாள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து மிக மிக முக்கியமானது. எல்லாத்தையும் காலம்தான் முடிவு செய்யணும்னா அப்புறம் என்ன வந்து இருக்கு அப்படின்னா, இயற்கை பெரிது, செயற்கை சிறிது. என்னைக்குமே இயற்கை தான் பெருசு. செயற்கை வந்து என்னைக்குமே இயற்கைக்கு கட்டுப்பட்டு தான் இயங்க முடியும். இங்கே அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. பூகம்பங்கள், சுனாமி, இயற்கை பேரழிவு, திடீர்னு மழை பெய்யறது, குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் அதிக மழை பெய்யறது, குறிப்பிட்ட காலத்தில் அதிக வெயில் அடிக்கிறது, இப்படி என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியுமான்னா, இயற்கையை கட்டுப்படுத்த முடியுமான்னா கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று செய்யலாம். என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, அதில் நம்ம வந்து தற்காத்துக்கலாம், பாதுகாத்துக்கலாம். அறிவியலால் நம்மளை வந்து அந்த பேரிடர்லேருந்து பாதுகாத்துக்கலாம், தற்காத்துக்கலாம். ஆனால் அதை வந்து நம்ம அடக்கிட முடியாது, அதை வந்து வராமல் செய்ய முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன் இந்த இயற்கை பேரிடர்கள்லாம் இந்த அளவுக்கு கடுமையாக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இயற்கை முரண்பாடு, இயற்கைக்கு எதிராக நம்ம செயல்படுறது, சுயநலத்திற்காக அறிவியலால் நம்ம வந்து இயற்கையை வந்து வெற்றி பெற்றணும் அப்படின்னு நினைக்கிறதா வந்து காரணம். சரி, அது வந்து இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு சிறு கதை, இயற்கையை வெல்ல முடியுமா அப்படிங்கிற தொடர்புடைய ஒரு சின்ன கதை. கதைன்னா ரொம்ப பெரிய கதை இல்லை, ரொம்ப சின்ன கதை தான். நீங்கள் வந்து பாருங்க, இது கருத்து சொல்லுங்கள். யாரும் கருத்து சொல்கிறது இல்லை, கருத்து சொல்லுங்கள், எல்லாரும் பாருங்கள். இதை வந்து இதில் விருப்பம் தெரிவிக்காதீங்க, விருப்பம் தெரிவிங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. இது அதிக பேர் பேருக்கு வந்து லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அது அதிக பேருக்கு போய் சேரணும்னா லைக் பண்ணாதான் வந்து அதிக பேருக்கு போய் சேரும். நிறைய பேர் பார்க்குறாங்க, பார்த்தாலும் வந்து அதை லைக் பண்ணுறதில்ல, அப்படியே சும்மா பார்த்துட்டு போயிடுறாங்க. அது வந்து வெளியில் போய் சேர மாட்டேங்குது, வெளி இடங்களில் போய் சேர மாட்டேங்குது. சரி, இருக்கட்டும், உங்கள் விருப்பத்துக்கு அதை நான் வந்து விட்டுடுறேன். ஆனால் இதை லைக் பண்ணுறது என்னோடய வேண்டுகோளாக வைக்கிறேன், கருத்து சொல்கிறதையும் உங்களோட வேண்டுகோளாக வைக்கிறேன். கருத்து சொல்லுங்கள், அந்த பெல் பட்டனை அழுத்துங்கன்னு என்னோடய வேண்டுகோளாக வைக்கிறேன்.
ஒரு ஒரு பெரிய ஒரு கலைஞர். கலைஞர்னா ஒட்டுமொத்தமாக எல்லாரும் வந்து ஒருத்தருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு சிறப்புத்தன்மை ஒவ்வொரு கலைஞர்கிட்டையும் இருக்கும். அது மாதிரி ஒரு சிற்ப கலைஞர், மிகவும் புகழ்பெற்றவர், மிகவும் புகழ்பெற்றவர். அப்படியே பார்த்ததை பார்த்த மாதிரியே படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு கலைஞர், சிற்பி. அந்த சிற்பிக்கு வந்து இறப்புங்கிறது வந்து நிர்ணயிக்கப்பட்டதா அவர் நினைக்கிறார். அவர் உணர்றார், இறப்பு நமக்கு வந்து இறப்பு நெருங்கிட்டு இருக்கு, அதனால அந்த இறப்புலேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைக்கிறார். நம்ம நீண்ட காலம் வாழணும், நமக்கு வந்து இன்னும் வயசு இருக்கு, வாழணும், இந்த கலையை வளர்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. நினைச்ச உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இரண்டு சிலைகளை வந்து வடிக்கிறார். ரொம்ப மெனக்கிட்டு கஷ்டப்பட்டு இரண்டு சிலைகள் இரண்டு சிலைகளை வந்து யாரோட சிலையை வடிக்கிறார், அவருடைய சிலையை அப்படியே அச்சு அசலா ஒரு நூல் கூட பிசகாம, நூல் நூலோட வந்து ஒரு முடி முடி அளவு இடம் வந்து வித்தியாசம் இல்லாம அவ்வளவு அற்புதமா வந்து அந்த சிலையை வந்து வடிக்கிறார். வடிச்சுட்டு இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் என்னைக்கு நினைக்கிறாருன்னா, அது இவருடைய உயிர் போக போகுதுன்னு என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கு முன்னாடி என்ன செய்யறாரு, ரெண்டு இவர் நடுப்புற படுத்துக்கிட்டு ரெண்டு சிலையை ரெண்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு இவர் நடுப்புற படுத்துக்கிறார். படுத்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு படுத்திருக்காரு. ஏன் அப்படி கண்ணை மூடிட்டு படுத்திருக்காரு, ஏன் ரெண்டு சிலையை பக்கத்துல வச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐதீகம் என்னன்னா, அதாவது நிறைய பழக்க வழக்கங்கள் வந்து அப்படியே நம்மள்ட்ட வந்து விழுமியமா வந்துட்டு இருக்கு. அந்த நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போனது அது மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க ஒரு ஐதீகத்துல, யமன் வந்து பாசக்கயிறு வந்து ஒரு முறை தான் வந்து வீசலாம், மறுமுறை வீசக்கூடாது, வீச முடியாது. அதுக்கு வந்து அவனே சட்டத்தை வச்சிருக்கான் பாருங்க, வீச முடியாது. யமன் உயிரெடுக்கிற யமன் அவன் வந்து ஒரு முறை தான் பாசக்கயிறை வீசலாமா, அதுக்கப்புறம் வீச முடியாது அப்படின்னு ஒரு விதி. அந்த விதிப்படி வந்து அவர் வந்து வந்தார்னா இந்த எது சிலை எது உண்மையான சிற்பின்னு அடையாளம் தெரியாம இந்த பாசக்கயிற்றை வீச வீசிடுவாரு. வீசிட்டாருன்னா சிலை மேலதான் போடுவார் அவரு, நம்மளை வந்து அவர் கண்டுபிடிக்க முடியாது. அதனால நம்ம வந்து இவர் நடுப்புறப்படுத்திக்கிட்டு கண்ணை மூடிட்டு சிலை மாதிரி இவரு சிலையா இருக்கார், அசையாம இருக்கார். யமன் பாக்குறார், வந்து பாக்குறாரு, என்னடா அவருக்கு பெரிய ஆச்சரியம். ஆச்சரியத்துல யோசிக்கிறாரு. அவரெல்லாம் ஞானத்திஷ்டெல்லாம் பார்க்கல, யோசிக்கிறாரு. சாதாரண அறிவு சார்ந்தது தானே யோசிக்கிறாரு. ஓஹோ, நம்ம வந்து இவரை பிடிக்க போறோங்கிறது இவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நம்ம வந்து ஒரு முறை வீசினா அடுத்த முறை வீச மாட்டோங்கிறதுனால இவர் வந்து இவர் மாதிரியே ஒரு சிலையை வந்து ரெண்டு சிலையை வடிச்சு பக்கத்துல படுக்க வச்சுட்டு இவர் நடுப்புற படுத்திருக்காரு. என்ன பண்றதுன்னு அப்படி யோசிச்சுட்டே இருக்காரு. நான் காலம் கடந்து போயிட்டே இருக்கு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து உயிரை எடுத்துடணும்.
அப்படி போயிட்டே இருக்கு. அப்புறம் டக்குன்னு ஒரு யோசனை வருது அவருக்கு. சரி, புகழாது புகழுக்கு மயங்காத மனிதர்களே கிடையாது யாரா இருந்தாலும் அப்படி சொல்லிட்டு அவர் வேகமா வாய் விட்டு, ஆஹா அற்புதமான சிலைகள், இந்த சிற்பி வந்து திறமையை வந்து இது எளிதில் குறைச்சி மதிப்பு போட முடியாது, எவ்வளவு கலைத்திற கலைத்திறன், எவ்வளவு வந்து உயர்ந்த படைப்பு அப்படின்னு வானலாவ வந்து சத்தமா வந்து புகழ்ந்து பேசுறாரு. சத்தமா புகழ்ந்து பேசிட்டு என்ன செய்யறாரு அடுத்தது கேட்டீங்கன்னா, அந்த சிலைகளை வந்து உத்து பார்த்துட்டு இருக்காரு. பேசிட்டு பேசிட்டு இருக்கும்போது அந்த சிலைகளை உத்து பார்க்கிறாரு. உத்து பார்த்தோன்னா அந்த நடுவுல படுத்திருந்தார்ல சிற்பி, அவர் மட்டும் அவர் புகழ் கேட்டோன்னே அந்த வெண்மையா வந்து அந்த உதடு மட்டும் நுட்பமா அப்படியே புன்னகைக்கிறார். புன்னகை, லேசான புன்னகை புரிகிறார். உடனே டக்குன்னு வந்து அவர் வந்து கண்டு எமன் கண்டுபிடிச்சி ஒரு பாசக்கேற்ற அவர் மேலே போட்டு அவர் வந்து இயற்கை மரண அடைய வைத்து விடுகிறார் அப்படின்னு வச்சுங்க. இது மாதிரி தான் வந்து ஒரு தான் தான் அறிவாளி, மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு வந்து நினைக்கக்கூடியது. இப்போ வந்து கால சூழல் வந்து ரொம்ப மோசமாக வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து இது மாதிரி எல்லாம் வந்து கதைகள் இருக்குது. சிறு துரும்பும் பல் குத்துன்னு எல்லாருக்கும் நம்ம உரிய மதிப்பை வந்து கொடுக்கணும். உரிய மதிப்பு கொடுத்தோம்னா தான் நமக்கு திருப்பி வந்து மதிப்பு மரியாதை கிடைக்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. அதை ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வேணால் நீங்கள் வந்து நான் தான் அறிவாளி, எங்களை விட அறிவாளிகள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம். இந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து ஊரை வந்து ஏமாற்ற முடியாது, மக்களை ஏமாற்ற முடியாது. ஊரும் வந்து மக்கள் வந்து ஊர் மக்கள் வந்து படிச்சுட்டாங்க, அறிவு வளர்ச்சி வந்து வளர்ந்துட்டாங்க. இது மாதிரி இப்போ அப்படி சொல்லிகிட்டே போகலாம் சரிங்களா. நாளைக்கு வந்து இன்னொரு இதே இந்த அடிப்படை நான் அந்த போட்டதுக்கு அடிப்படை வந்து ஒரு முக்கியமான செய்தியை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும். இந்த ஆதவ் அர்ஜுனாங்கிற நபர் அவருடைய பேச்சுக்கள், நட நடவடிக்கைகள், நடத்தைகள் அனைத்துமே வந்து என்ன இல்லாமல் யாருமே இல்லை, நான் தான் பெரியவன், எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து ஒட்டு மொத்தமாக அந்த அறிவுக்கே அவன்தான் சாரி அந்த அறிவுக்கே அவர் தான் சொந்தக்காரர் மாதிரி வந்து பல பேசி பேசிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டு நாளாக அந்த இதில் தந்தி தொலைக்காட்சியில் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அசோகவர்தனை கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் மயிலிறகால வந்து வருடி விடுற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அப்புறம் நேற்று வந்து புதிய தலைமுறையில் வந்து பேசினார். அதை வந்து கார்த்திகேயன் கேள்வி கேட்டார். கடுமையான கேள்வி தான் வந்து கேட்டார். கடுமையான கேள்விகள் கேட்டார். அதுக்குள்ள உரிய பதில் வந்து அந்த ஆள்கிட்ட இல்லை. நான் தான் அறிவில் சிறந்தவன்னா நீ ஒருத்தர் எதுக்கு கேள்வி கேட்கும்போது சரியான பதில் சொல்லணும்ல. அது என்ன அகம்பாவம்னா, தான் மட்டும்தான் அறிவாளி, எதுக்கு இருக்கிறவங்களாம் முட்டாள் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த ஆள் வந்து பேட்டிகள் கொடுத்திருந்தாரு. அதை வந்து ஒரு நாளில் வந்து பேச முடியாது, பிரித்து பிரித்து தான் வந்து பேசணும். அதுக்கு முன்னோடியாக இந்த காணொலியை வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த காணொலி பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.